பக்குவம் நிறைந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆச்சரியப்படும் வகையில பல விஷயங்கள் இருக்கு. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமா நஞ்சமா, இப்ப என்ன கிரக நிலைகள் மாறப்போகுது அப்படின்னு கேட்டுட்டு இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பல வகையிலுமே மாற்றங்கள் வரப்போகுது. அது சாதகமா இருக்குமா இல்லையா, பாதகமா என்ன நடக்கும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு மீன ராசியில சூரியனும் ராகுவும் சுக்கிரனும் புதனும் இந்த கிரகங்களோடு சந்திரன் மற்றும் சனி பெயர்ச்சியால இந்த ஆறு கிரகங்களின் முக்கிய சேர்க்கை இந்த மாதம் நடக்க போகுது. இதனால் ரிஷப ராசி அன்பர்களுக்கு முப்பது வருஷத்துக்கு பிறகு மீன ராசியில சூரியனோட சேர்க்கை அப்படிங்கிறது பல வகையிலுமே மாற்றத்தை கொடுக்கும். அனைத்து ராசிகளுக்குமே ஒரு வித தாக்கம் இருக்கும். அந்த வகையில ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையிலும் சரி, குடும்ப உறவுலையும் சரி, வேலை, தொழில் மற்றும் வியாபாரம் என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபம் ராசி சுக்கிர பகவானால் ஆளக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில பல எண்ணற்ற நல்ல பயன்களை நீங்க பெற முடியும். அதே போல இந்த காரிய தடை இதெல்லாம் வருது இல்லையா, அது எல்லாமே அனுமனின் அருளால் நீங்கும். நீங்க நினைக்கிற நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றா நடக்க ஆஞ்சநேயர் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். ரிஷபராசி சுக்கிர பகவான் அதிபதினு சொன்னோம் இல்லையா, இவங்க உங்களை எதிர்த்து போராடுறது மற்றவங்களுக்கு, உங்களோட எதிரிகளுக்கு ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்கும். அது ஏன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா விஷயத்திலுமே துணிந்து செயலாற்றக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. உங்களை எதிர்ப்பவங்க தான் உங்ககிட்ட தோத்து போவாங்க. எதிரிக்கு எப்போதுமே சவாலா இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷபராசியை சேர்ந்த நீங்க. இயல்பிலேயே சாதுவாக தான் இருப்பாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் உதாரணமா திகழக்கூடிய நபர்களா இருப்பாங்க. உங்களோட செயல்பாடுகள் மற்றவங்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டத்துல தரும். இவ்வளவு சிறப்பான குணம் படைச்ச நீங்க கடந்த காலத்துல பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமா நஞ்சமா அவ்வளவு துன்பம் துயரம் இருந்திருக்கும். எப்படா நம்மளோட வாழ்க்கையில முன்னேற்றம் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கண் திருஷ்டி கோளாறுகள் இருந்து விடுபடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கருங்காலியாலான பொருட்கள் உங்களுக்கு நல்ல பயன் கொடுக்கும். ஒரு சின்ன ஒரு கருங்காலியாலான ஒரு பொருளை நீங்க உபயோகம் செஞ்சுட்டு இருக்கிறது மூலம் நல்ல மாற்றத்தை பெற முடியும். ஒரிஜினல் கருங்காலி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்க முடியும். தொண்ணூறு எண்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணி கருங்காலி மாலை, கருங்காலி மோதிரம், கருங்காலி பிரேஸ்லெட் அப்படின்னு இருக்கு. உங்களுக்கு என்ன ஒரு பொருள் தேவைப்படுதோ அதை ஆர்டர் பண்ணி வாங்கி போட்டுக்கோங்க. இந்த கண் திருஷ்டி கோளாறுகள் இருந்து முழுமையா நீங்க வெளிவர முடியும், நல்ல பயன்களை பெற முடியும். சரி வாங்க, நாம இப்ப வீடியோக்குள்ள போலாம். பக்குவம் நிறைந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரியன் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய உத்தியோக பணிகள்ல புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது. வெளி வட்டாரத்திலையுமே நல்ல ஒரு மதிப்பு அதிகரிச்சு காணப்பட போகுது. சமூக பணிகள்ல இருக்கிற உங்களுக்கு பதவி உயர்வுக்கான சூழ்நிலை அமையும் வாய்ப்பும் இருக்கு. செவ்வாய் குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால அரசு தொடர்பான பணிகள்ல கவனத்தோடு செயல்படுங்க. பணி நிமித்தமான ரகசியங்களை யாருக்கிட்டையுமே எந்த ஒரு உங்களோட நண்பர்களாக இருந்தாலும் சரி, மேலதிகாரியா இருந்தாலும் சரி, ரகசியத்தை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. புதன் லாபஸ்தானத்துல இருக்கும் பொழுது சிந்தனையின் போக்குல சற்று கவனமா இருக்கணும். பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகள்ல ஒரு விதமான சோர்வு வரும். இந்த மாதிரி சோர்வு வரும் பொழுதுமே நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடை மனமாற செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் வரும். உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் என்றாலும் ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. ஆஞ்சநேயரின் அருள் உங்களுக்கு பரிபூரணமா உண்டாகும். புதன் பகவான் போகஸ்தானத்துல வரும் பொழுது இழுபறியா இருந்த தன வரவுகள் மூலம் நல்ல ஒரு மேன்மை உண்டாகும். உங்களுடைய நிதானமான பேச்சுகளால் உங்கள் மீதான நம்பிக்கை மற்றவங்களுக்கு அதிகரிக்கும். சுக்கிர பகவான் போகஸ்தானத்துல இருக்கிறதுனால எதிர்பாலின மக்களால் சில விரயங்கள் வரலாம். அதனால நீங்க விவேகத்தோட செயல்படுவதன் மூலம் பகைமையை குறைச்சு கொள்ள முடியும். இந்த மாதம் சுக்கிரன் உங்களோட ராசியிலே இருக்கிறார். இதன் மூலம் நீங்க செய்யற பணிகள்ல மகிழ்ச்சியோடு ஈடுபடுங்க, நல்ல பயன்கள் உண்டாகும். சிந்தனையின் போக்கில் சில மாற்றங்கள் வரலாம். குரு லாபஸ்தானத்துல இருக்கும் பொழுது உத்தியோக பணிகள்ல புதிய வாய்ப்புகள் வரும். அது மட்டும் இல்லாம செய்ய தவறிய சில செயல்களை நீங்க இப்போ செய்வதற்கான சூழ்நிலை வரும். சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கும் பொழுது பயணங்கள் சார்ந்த விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். உலகியல் வாழ்க்கையை பத்தின புரிதல் இந்த மாதம் உங்களுக்கு அதிகரிச்சு காணப்படும். அதே போல இந்த மாதம் சனி பகவான் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால புதுவிதமான அனுபவங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. சரியான நேர நேரத்திற்கு சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. ராகு போகஸ்தானத்துல இருக்கும் பொழுது நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா சிறப்பானதா இருக்கும். மாறுபட்ட அனுபவங்களால் மனதுல மாற்றங்கள் வரும். கேது சத்ருஸ்தானத்துல இருக்கும் பொழுது மனதளவுல எதையுமே செய்ய முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை, தைரியம் மேம்பட்டு காணப்படும். ஆன்மீக பணிகள்ல ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இது வரைக்கும் இருந்ததை விடவே கிரக நிலைகள் எல்லா வகையிலுமே சிறப்பாக இருக்கிறதுனால ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பல வகையிலுமே முன்னேற்றங்கள் வரும். பட்ட கஷ்டங்கள் அதற்கான பலன்கள் உண்டாகும். நீங்க தொடர்ந்து ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதன் மூலம் வியாபாரத்துல நல்ல ஒரு மேன்மை வரும்.
அதே போல நீங்க என்ன மாதிரியான விஷயத்துல எல்லாம் இன்னும் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, நிறைய கிரக நிலைகள் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்ததை விடவே இப்போ சாதகமா இருக்கிறதுனால பெரிய விதமான எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனாலும் வேலை, குடும்பம், நிதிநிலை இது எல்லா விஷயத்திலையுமே நீங்க வளர்ச்சியை காணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது நல்லது. தேவையில்லாம வர கோபத்தை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. அதே போல வருமானம் நல்லா வருது அப்படிங்கிறதுக்காக இந்த ஆடம்பர செலவுகளை செய்யாதீங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. இந்த ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் இதுவரைக்கும் இருந்ததை விடவே நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்கிறதுனால உங்களோட லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. நீங்க செல்ற ஒவ்வொரு எதிர்பார்ப்புமே நல்ல விதமா முடிவதற்கு அதற்கான அணுகுமுறைகளும் நல்ல விதமா இருக்கணும். பெரும்பாலும் கோபத்தை தவிர்ப்பது மிகவும் சிறந்தது. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. வேலை, தொழில், வணிகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா புதிய முயற்சிகள் கைகூடும். உடனடியாகவே நல்ல பலன்கள் கிடைக்கும். புதிய முதலீடுகள் சேமிப்பு தரும் அளவுக்கு நல்ல ஒரு உயர்வு உண்டாகும். வேலை மாற்றம் மாற்றம் செய்யணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான முயற்சியை நீங்க செய்யலாம். சின்ன முயற்சியா இருந்தா கூட உடனடியாக அதற்கான பலன் கிடைக்கும். அதே போல ரொம்ப நாளா புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்க நினைத்த விஷயத்தை சாதித்து கொள்ளக்கூடிய யோகம் இந்த மாதம் அமையும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு திறமையா உழைச்சி அதிக கடின உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல வருமானத்தையுமே பெற முடியும். பண வரவு அபரிவிதமா இருக்கும். அதே போல மாதத்தின் பிற்பகுதியில செலவுகளுமே அதற்கேற்றது போல் வரக்கூடும். வீண் விரயங்கள் தவிர்ப்பது நல்லது. திட்டமிட்டு செலவு செய்யறது ரொம்ப நல்லது. இந்த மாதம் இப்ப இருக்கிற மருத்துவ செலவுகள் குறைஞ்சு காணப்படும். எதிர்பாராத பண வரவு, வரவே வராதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்த பணம் கூட உங்க கை வந்து சேரும். இழுபறியா இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகளுமே உங்களுக்கு லாபம் தரும் வகையில் அமையும். நகை, வாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். காதல், திருமணம், குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான வகையில எல்லா விஷயமும் நடக்க போகுது. பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். நல்ல நட்பு, நண்பர்களின் ஆதரவு, உறவுகள் மத்தியில் செல்வாக்கு, திருமணம் கைகூடுவது போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்துல எல்லா வகையிலுமே எல்லா விதத்திலையுமே மகிழ்ச்சியான ஒரு யோகமான காலமா இந்த மாதம் மாறப்போகுது. திருமண பேச்சுவார்த்தை தள்ளி போனவங்களுக்குமே இந்த மாதம் நல்ல வரன் கிடைக்கும். வீட்டுல சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு அன்பர்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரங்கள் இந்த மாதம் கடந்த மாதத்தை விடவே பல வகையிலுமே அற்புதமான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. தொழில் ரீதியாகவும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சரி நல்ல வளர்ச்சி காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதிய வாய்ப்புகள் நிறைய வந்து சேரும். மாதத்தின் பிற்பகுதியில் அதற்கேற்ற அலைச்சலும் இருக்கும். அசௌகரியமா நீங்க உணரலாம். அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நல்லது. வீட்டுக்காக செலவுகள் அல்லது பொருட்கள் வாங்குவது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகரிச்ச மாதிரி இருக்கும்.
இந்த மாதத்துல முதல் ரெண்டு வாரங்கள் உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய பல வகையில முன்னேற்றம் தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல வளர்ச்சி காணக்கூடிய வாய்ப்பும் நீங்க இந்த மாதம் பெற முடியும். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த பதிவை ஷேர் பண்ணவும் செய்யுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.